Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி தோசை இட்லி டிஃபனுக்கெலாம் ஏற்ற மாதிரி உளுந்து சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் உளுந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி சட்னிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு தக்காளி சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்ததுனால நான் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, உப்பு தேவைக்கு. இது தாங்க நம்ம உளுந்து சட்னிக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கெடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் நிறைய எண்ணெய் சேர்த்துக்கலாம். உளுந்தை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. முதல்ல நல்ல பொ ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. கருக விடாமல் இந்த மாதிரி நிறம் மாறினதும் எடுத்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறம் மாறி வரும்போதே எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப செவந்துச்சுன்னா அப்புறம் கருகிரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாதீங்க, எண்ணெய் சோந்துடும். அதனால் ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அதே கிடாயில் எண்ணெய் தேவையில்லைங்க, அந்த எண்ணெயே போதும். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வந்ததும் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதோட தக்காளி தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவு கொஞ்சம் வெந்து வந்துடணும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு புளியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க, தண்ணி சேர்க்காம. இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணதை வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ உங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கெட்டியாக வேணும்னா இந்த மாதிரி அப்படியே கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா உளுந்து நெரு நெருன்னு இருக்கணும். இதுதான் அந்த சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லை உங்களுக்கு நல்ல வலுவலுன்னு அரைக்கணுன்னாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க.
இப்போ கெடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு கால் டீஸ்பூன், உளுந்து ஒரு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக நல்லா சிவந்த உடனே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சட்னிக்கு சேர்த்துடலாம். இப்போது உளுந்து சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.